நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, தற்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா விவசாய நிலங்களில் வந்து டிஏபி உரத்துக்கு வந்து பற்றாக்குறை ஏற்பட்டிருக்க காரணத்தினால வந்து டிஏபி உரத்துக்கு மாற்றாக வந்து எந்த உரத்தை வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரிகள் வந்து தகவல் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது டிஏபி உரத்துக்கு மாற்றாக வந்து சூப்பர் பாஸ்பேட் உரத்தை இல்லைனா காம்ப்ளெக்ஸ் உரங்களை வந்து பயன்படுத்தலாம்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு வந்து நம்ம எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம்னு உள்ள டீட்டெயில் வந்து பார்க்கலாங்க. டிஏபி உர பயன்பாட்டை வந்து நீங்கள் குறைத்த அளவே வந்து ஊட்டச்சத்தை வந்து ஏற்படுத்துகிற மாதிரிப்பட்ட இதுக்கு வந்து சூப்பர் பாஸ்பேட் மற்றும் காம்ப்ளெக்ஸ் உரங்களை வந்து யூஸ் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. அதாவது 50 கிலோ டிஏபி உரத்தில் 9 கிலோ தழைச்சத்தும் 23 கிலோ மணிச்சத்தும் இருக்குங்க. இதே அளவு சத்தை வந்து நம்ம கீழ்கண்ட 3 வழிமுறைகள் மூலம் வந்து நம்ம வந்து அதை ஒருங்கிணைச்சலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசு, அதாவது மத்திய அரசு அறிவுரைப்படுத்தல் மூலம் வந்து கொடுத்துருக்காங்க. அதை எப்படி நம்ம பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ், அதாவது ஃபர்ஸ்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா 3 மூடை, அதாவது 150 கிலோ சூப்பர் பாஸ்பேட் மற்றும் 20 கிலோ யூரியா நீங்கள் போடுறதின் மூலம் வந்து நீங்கள் அந்த டிஏபியோட பயனை வந்து அடையலாம். அல்லது செகண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு மூடை 50 கிலோ 20-20-0-13 காம்ப்ளெக்ஸ், எக்ஸாம்பிள் ஃபேக்டம்பஸ் மற்றும் 75 கிலோ சூப்பர் பாஸ்பேட் நீங்கள் போடுறதன் மூலமும் டிஏபி உரத்தை வந்து நம்ம பூர்த்தி பண்ணலாம். மூன்றாவது சென்டென்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மூடை 50 கிலோ 16-20-0-13 காம்ப்ளெக்ஸ் மற்றும் 75 கிலோ சூப்பர் பாஸ்பேட் பயன்படுத்துவதன் மூலம் வந்து நம்ம இதனை வந்து பூர்த்தி செய்யலாம்னு சொல்லியிருக்காங்க. நம்ம 3 ஆப்ஷன் கொடுத்துருக்கோம், அதில் எது வேணுமோ நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாங்க. அதே போல் டிஏபி உரம் போட்ட வயலை வந்து எவ்வளோ மகசூல் பெறுதோ அதே போல் நீங்கள் காம்ப்ளெக்ஸ் உரங்களை வந்து போட்டுமே வந்து நம்ம அதிக மகசூல் பெறலாம்னு சொல்லியிருக்காங்க. ஒரு மூடை காம்ப்ளெக்ஸில் வந்து 13% கந்தகச்சத்தும் சூப்பர் பாஸ்பேட் உரத்தில் வந்து 12% வந்து கந்தகச்சத்தும் வந்து கிடைக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. டிஏபிக்கு பதிலாக வந்து சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் உரத்தினை வந்து நம்ம பயன்படுத்துவதன் மூலம் வந்து உள்நாட்டிலே தயாரிக்கும் உரத்துக்கு வந்து சேல்ஸுகள் வந்து அதிகமாகுங்க. அதனால வந்து உள்நாட்டில் இருக்க நம்ம இந்தியர்களுக்கு வந்து அவங்க வேலை வாய்ப்புகள் வந்து அதிகமாக வந்து கிடைக்கப்பெறும். பின்னர் வந்து விலையுமே வந்து ரொம்பவே குறைவாக தாங்க இருக்கும். 600 ரூபா பக்கத்தில் தாங்க கண்டிப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த சூப்பர் பாஸ்பேட் உரத்தை நீங்கள் போடுவதன் மூலம் 16% மணிச்சத்தும் 12% கந்தகச்சத்தும் மற்றும் 21% வந்து கால்சியம் சத்தும் வந்து அதில் கிடைக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் மண்ணில் இருக்கிற தழை, மணி, சாம்பல் சத்துக்களை வந்து பயிர்கள் வந்து அதிக அளவில் எடுத்துக்கொள்ளும் நிலைக்கு மாற்றி தருவதாகவும் பயிர்களை வந்து தரமாகவும் மகசூலை வந்து அதிகரிக்கிறதுக்குமே வந்து சூப்பர் பாஸ்பேட் வந்து உதவுதுங்க. அதே போல் 16-16-16 போன்ற காம்ப்ளெக்ஸ் உரங்களை வந்து நம்ம போடுவதன் மூலமும் வந்து தேவையான தழைச்சத்து, தேவையான மணிச்சத்து, தேவையான சாம்பல் சத்துமே வந்து பயிர்களுக்கு வந்து கிடைக்குதுங்க. அதே போல் 20-20-0-13 காம்ப்ளெக்ஸ் ஃபேக்டம்பஸ் உரத்தினை வந்து நீங்கள் இடுவதன் மூலம் தேவையான தழைச்சத்து, தேவையான மணிச்சத்து மற்றும் கந்தகச்சத்து வந்து கிடைக்குதுங்க. பொட்டாஸ், அதாவது உங்களுக்கு வந்து சாம்பல் சத்து வந்து ஃபேக்டம்பஸில் வந்து கிடைக்காதுங்க. இதனுடன் வந்து நீங்கள் வந்து ஃபேக்டம்பஸ் கூட வந்து நீங்கள் 20-20-0-13 காம்ப்ளெக்ஸ் கூட வந்து சாம்பல் சத்து கிடைத்திட பொட்டாஸ் உரமும் வந்து நீங்கள் சேர்த்து இடணும்னு சொல்லியிருக்காங்க.
டிஏபி உரமானது மண்ணில் உப்பு நிலையை வந்து ஏற்படுத்துவதாக வந்து ஆய்வில் வந்து கண்டறியப்பட்டிருக்குங்க. அதனால் வந்து டிஏபி உரத்தை வந்து நீங்கள் குறைப்பதன் மூலம் வந்து மண்ணில் இருக்கிற உப்புத்தன்மையை வந்து நம்ம கம்மி பண்ணுதாங்க. சூப்பர் பாஸ்பேட் உரம் வந்து டிஏபி உரத்தை விட வந்து குறைவாகவே வந்து உப்புத்தன்மையை வந்து அது ஏற்படுத்தியது வந்து கண்டறியப்பட்டிருக்குங்க. எனவே வந்து விவசாயிகளுக்கு வந்து டிஏபி உரத்திற்கு மாற்றாக வந்து சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் மற்றும் காம்ப்ளெக்ஸ் உரங்கள், அதாவது 16 16 16 சொல்கிற காம்ப்ளெக்ஸ் உரங்களை வந்து விவசாயிகள் வந்து பயன்படுத்துகிறதாக வந்து கேட்டுக்கொள்ளப்படுதுங்க. தற்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா டிஏபி உரம் வந்து தட்டுப்பாடாக வந்து அவங்க அதிகாரிகள் வந்து தகவல் வந்து வெளியிடலைங்க. டிஏபி உரத்தின் மூலம் வந்து உப்புத்தன்மைகள் வந்து அதிகமாக வந்து மண்ணில் ஏற்படுறதுனால வந்து மண் வளத்தை வந்து பாதுகாக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. போக போக பார்க்கும்போது உப்புச்சத்துக்கள் வந்து அதிகமாச்சுன்னா அந்த மண்ணில் வந்து எந்த வேலையுமே வந்து செய்யாதுங்க. அதாவது எந்த பயிர் நீங்கள் போட்டாலுமே வந்து அது வேலை செய்யாதுங்க. அதன் காரணத்தினால வந்து நீங்கள் வந்து டிஏபிக்கு பதிலாக வந்து காம்ப்ளெக்ஸ் அல்லது சூப்பர் பாஸ்பேட் உரத்தை வந்து பயன்படுத்துகிற மாதிரி வந்து அதிகாரிகள் வந்து தகவல் தெரிவிச்சிருக்காங்க.